கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா வெரி வெரி பவர்ஃபுல் ஜாதகங்க. முருகப்பெருமானையே வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள்னும் போது அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ண தெரியாதுங்க. உங்களுக்கு நாம் ஒரு தப்பு பண்ணாலும் இந்த தசாவிலேயோ புத்தியோ இங்கே அதுக்குண்டான பலிதம் அனுபவித்தே தீர வேண்டும். இது விதி. அபிஷேகம் அன்னதானத்தை பண்ணிவிட்டு அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் செல்வ வளம் பெருகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? எழுதிக்கிறேங்க, சொல்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். மேஷராசி அன்பர்களே, மெயினாக மேஷ லக்னம் நண்பர்களே, ராசிக்கு உண்டான நட்சத்திரத்தையும் சொல்லிடுறேன், அதே நேரத்தில் லக்னத்துக்கு உண்டான நட்சத்திரத்தை சொல்கிறேன். ஏன்னா லக்ன நட்சத்திரம்னு எடுக்கும்போது தான் பண வரவுக்கு உண்டான நட்சத்திரத்தையும் அதுக்குண்டான பரிகார விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லும்போது கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரி சார், எனக்கு மேஷ ராசின்னு தெரியும், கிருத்திகை நட்சத்திரம்னு தெரியும், ஆனால் வந்து லக்னம் எதுன்னு தெரியலன்னா ரொம்ப ஈஸிங்க. கூகுள் ப்ளே அப்படியே மொபைல் டக்குன்னு போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டிங்களே, பார்க்கும்போது அப்படியே டக்குன்னு போயிட்டு மொபைலில் அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணுங்கள். ஆப்பை ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth இதை என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் க்ரியேட் ஆயிரும். அதிலேயே பாருங்கள், ராசி எதுன்னு காமிக்கும், ஜென்ம நட்சத்திரம் எதுன்னு காமிக்கும், லக்னம் எதுன்னு காண்பிக்கும். மேஷ லக்னம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் மேஷ லக்னம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா வெரி வெரி பவர்ஃபுல் ஜாதகங்க. வெரி வெரி பவர்ஃபுல் ஜாதகம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஏன்னா இந்த நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பாதம் வந்து மேஷ லக்னத்துலேயும், 2, 3, 4வது பாதம் ரிஷப லக்னத்துலேயும் வரும். இந்த 4 பாதத்தில் இருக்கிறதுலே பெரிய பவர்ஃபுல் பாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஏன்னா இதை என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க நம்ம ஜோதிடத்துலன்னு பார்த்தீங்கன்னா புஷ்கரம். இந்த நட்சத்திர பாதத்தை 1ஆம் பாதத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க, 4ஆம் பாதத்தையும் சொல்லியிருக்காங்க. புஷ்கரம் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த பாதம் வெரி பவர்ஃபுல் பாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பாதம், வேறு யார் பாதத்தையும் இல்லை. ஏன்னா கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அப்போ கார்த்திகை பெண்கள்னால் எவ்வளோ பவர்? முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் இல்லைங்களா? முருகப்பெருமானையே வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள்னும் போது அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? அவ்வளோ பேரையும் அரவணைச்சி கண்ட்ரோல் பண்ணி எல்லாருக்கும் நல்லது பண்ண பிறந்தவங்க தாங்க நீங்கள். மேஷ லக்னம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. எழுதி தானே அப்படி தாங்க இருக்கும் உங்கள் சுபாவமே. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற சுபாவம் தாங்க உங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ண தெரியாதுங்க உங்களுக்கு. நான் எழுதி தர்றேன், வேணா செக் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, நான் எல்லாம் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதுவும் தெரியுது எனக்கு. சரி, ஓகே, என்ன பண்ணலாம்? இது வந்து அந்த சென்ற ஜென்ம கர்மான்னு சொல்லலாம். போன தசாபுக்தி அந்தரம் அப்படின்றதுல, போன தசாபுக்தி அந்தரத்தில் நாம் ஒரு தப்பு பண்ணாலும் இந்த தசாவிலேயோ புக்தியோ இங்கே அதுக்குண்டான பலிதம் அனுபவித்தே தீர வேண்டும். இது விதி. சரிங்களா? சரி, ஓகே, என்ன பண்ணலாம்? அப்போது லக்ன பாவம் தான் நீங்கள் இல்லைங்களா? கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னும் போது அந்த கோவில்னு ஒன்று இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கோவில் சொல்லியிருக்காங்க. அந்த கோவில் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக அங்கே போங்க. அங்கே போயிட்டு அர்ச்சனை பண்ணுறது, அங்கே போயிட்டு அன்னதானம் பண்ணுறது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம்னா சூரிய பகவான் சொல்லியிருக்காங்க. சூரியனாலே கோதுமை. அப்போ கோதுமையில் செய்யப்பட்ட உணவுகளை தானம் பண்ணுறது. கிருத்திகை நட்சத்திரனால அத்திப்பழம் சொல்லியிருக்காங்க. அத்திப்பழம் வாங்கிட்டு அங்கே இருக்க ஏழைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. இதை பண்ணுங்கள். எந்த இடத்துக்கு போனால் அங்கே போயினா எந்த இடம் சொல்லவா, எழுதிக்கிறேங்க. கிருத்திகை நட்சத்திரனால அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தரங்கம்பாடி பூம்புகார். எழுதிக்கிறேங்க, தரங்கம்பாடி பூம்புகார், மயிலாடுதுறை. இந்த இடத்துல தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போகிறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்க, நான் சொன்ன பொருட்களை அன்னதானமாக அங்கே கொடுக்குறீங்க. ஒரு ராத்திரி அங்கே தங்குங்க. சரிங்க, தங்கியாச்சு, கர்மா முடிஞ்சு போச்சு, கடன் நிவர்த்தி ஆகணுமே, என்ன பண்ணலாம்? ரெண்டு விஷயம் பண்ணலாம். கடன் நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேங்க. பண வரவுக்கு உண்டான கோவிலையும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேங்க. கடன் நிவர்த்தி அப்படின்னாலே கடனை விரயம் பண்ணணும், கொடுத்து முடிச்சிடணும். எப்படி கொடுத்து முடிக்கிறது? அப்போது ஆறாம் வீடுன்னும் போது ருணரவ சத்ருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஆறாம் வீட்டின் 12ஆம் வீடு 5ஆம் வீடு, அதாவது குலதெய்வம். எவ்வளோ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம அன்னதானம், குலதெய்வத்தை மகிழ்விக்கிறது, அங்கே இருக்கிறவங்க ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, வருஷத்துக்கு ஒரு நாச்சும் ஒரு வாட்டினாச்சும் கண்டிப்பாக போகணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். கடன் நிவர்த்தின்ற ஒரு விஷயம் வந்துடும். கடன் நிவர்த்தி ஆகணும்னா பணம் வரணுமே, பொருளாதாரம் வரணுமே போது அடுத்து இந்த கோவில் சொல்கிறேன். அப்படியே கார்த்திகை நட்சத்திரம் உண்டான கோவில் போயிட்டு நேராக நான் சொல்கிறேன் இந்த கோயிலுக்கு அடுத்த நாள் அங்கே போயிட்டு அந்த இடத்துல அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானத்தை பண்ணிவிட்டு அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம், செல்வ வளம் பெருகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? எழுதிக்கிறேங்க, சொல்கிறேன். மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில், மறுபடியும் சொல்கிறேன், மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில், விராலிப்பட்டி நத்தம், விராலிப்பட்டி நத்தம்ங்கிற கிராமம். திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக 10வது கிலோமீட்டரில் இந்த கிராமம் இருக்குது, இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முந்தின கோவில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே போய் பாருங்களேன், நான் போய் அங்கே ஒரு நாள் தங்கியிருந்தேன். அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்ததுங்க அந்த கோவிலில். நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நல்லது நடந்ததுங்க. என்ன இவருக்கும் வந்து அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் பணத்துக்காக போனாரான்னு நினைக்காதீங்க. 27 கோவிலுக்கும் நான் ஒன் ஷாட் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அந்த கோவிலுக்கும் போங்க, அர்ச்சனை பண்ணுங்கள், அங்கே அன்னதானம் பண்ணுங்கள், அங்கே இருக்கவங்கள மகிழ்விங்க, அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து நேராக வீட்டுக்கு எடுத்துன்னு வாங்க. மறுபடியும் அங்கே இது வந்து போகிறது உங்களுடைய பரிகாரத்துக்காக போகிறீங்க, டூர் போகல, டூர் போகிற மாதிரி அங்கே போய்ட்டு இங்கே போய்ட்டு சுற்றிட்டு வராதிங்க. நேராக வீட்டுக்கு வாங்க. முடிந்தால் அப்படியே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. பொருளாதார வளம் பெருகிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள், கண்டிப்பாக பெருகும். கடன் நிவர்த்தி ஆகும், குடும்பம் மகிழ்ச்சியாகும், குழந்தை குட்டிகளோட கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.